ஹாய் வணக்கம். நான் சேலம் இளம்பிள்ளை suganya sareesலேருந்து suganya பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட உள்ள பியூர் செக்குடு காட்டன் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் சீசன் வந்துருச்சு. அதுக்கு நிறைய பேர் வந்து காட்டன் சாரீஸ் வந்து வியர் பண்ணணும்னு நினைப்பீங்க. நம்ம suganya sareesல பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. வாங்க இந்த சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்டரில் பாருங்கள், ரெண்டு பக்கமும் சின்ன சின்னதாக லைன் டைப்பில் வந்து போட்டு டிசைன் வந்திருக்கும். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து சேம் பல்லு, சேம் கான்ட்ராஸ்ட், சாரீ ஃபுல்லாகவே வந்து ஒரே சேம் பேட்டர்னாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஒரு லேஸ் வெயிட்டாக இருக்குது சாரீ. இது பார்த்தீங்கன்னா இந்த பல்லு பார்த்தீங்கன்னா லைன் டைப்பில் வந்து வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த செக்குடு டைப்பில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இதிலே வந்து அட்டாச் ப்ளவுஸ், ரன்னிங் ப்ளவுஸ் வந்து இருக்குது. இதில் நான் காலையில் இது பாருங்கள் க்ரீன் கலர், இது orange colour, red colour, blue colour, maroon colour, blue, blue colour பாருங்க பிஸ்கட் கலர், இது bottle green colour, pink colour. Saree இந்த பிங்க் கலர்லாம் பாருங்க, வியர் பண்ணும்போது சம்மர் சீசனுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். கலர்ஸ் வந்து நான் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து இதில் காட்டிக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலர், ஒரு கோல்டு கலர். இது பார்த்தீங்கன்னா sky blue, sea blue colour. இது ஒரு சாரீ நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு அதில் என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து நார்மல் வாஷே வந்து இந்த சாரீ வந்து பண்ணிக்கலாம். காட்டன் ஃபுல் ஃபுல்லாகவே நல்லா வந்து பியூர் காட்டன். கட்டும்போது பார்த்திங்கன்னா உடம்புல வந்து வியர் பண்ணும்போது இருக்கவே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாரீ, நீட்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு இன்னும் கலர்ஸ் வேணும், இதில் இன்னும் நிறைய வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, காட்டன் டைப்பில் நம்மக்கிட்ட suganya sareesல் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், இனிமேலும் போடுவோம். உங்களுக்கு கலர்ஸ் வேணும், டிசைன்ஸ் வேணும், இன்னும் காட்டன் சாரீஸ் நிறைய வந்து வேணுங்கிறவங்க இதை வந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட், எட்நூறுபாய் இதோட ப்ரைஸு. Thank you.